ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இறைவன் இருக்கின்றார் என்பதை பேச்சிலே மட்டுமல்ல, தேவையான நேரத்தில் செயலிலேயும் செய்து இந்த உலகத்திற்கு காண்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த தமிழ் கிறிஸ்தவ யூடியூப் சேனல். கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய முக்கியமான போதனைகள், பாவம் என்றால் என்ன, பாவத்திலிருந்து எப்படி விடுதலை ஆவது என்பது பற்றியெல்லாம் ஏறக்குறைய ஒரு 12 வீடியோக்களில் பேசி இந்த சேனலில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதிகமாக பேசி நேரத்தை செலவிட வேண்டாம் என்பதற்காக அதிகமாக வீடியோக்களெல்லாம் போடுவதில்லை. ஆனால் இப்போது இந்தியாவில் பொது தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. புதிய அரசாங்கத்தை மக்கள் தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள். அதனால் இந்த அரசாங்கத்தை பற்றியெல்லாம் சிந்தித்து கொண்டிருந்த பொழுது வேதாகமத்தில் இறைவனுடைய அரசாங்கத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த அரசாங்கங்களை பற்றியெல்லாம் பேசினா அது நலமாக இருக்கும் என்று சொல்லி நான் தீர்மானித்திருந்தேன். மக்கள் எல்லோரும் சேர்ந்து தேர்தலில் ஓட்டு போட்டு அதன் மூலமாக தங்களுடைய தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். உலகத்தினுடைய பல தேசங்களில் இதுதான் நடந்து கொண்டு வருகிறது. இன்னும் பல தேசங்களில் அவர்கள் வேற முறைகளில் தங்களுடைய அரசர்களை, அரசாளுகிறவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆக பூமிக்கு அடுத்த அரசாங்கத்தை இப்படிதான் தேர்ந்தெடுக்கிறார்கள் இந்த உலகத்தில். அதனால தான் இதுக்கு பேர் உலக அரசாங்கம் என்று சொல்லி பெயர். வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய நற்செய்தியை ஆரம்பிக்கும் பொழுது அவர் சொல்லி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு செய்தியே பரலோக அரசாங்கத்தை பற்றியது தான், அல்லது இறைவனுடைய அரசாட்சி, பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, மனம் திரும்புங்கள், நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்படிதான் இயேசுவானவர் தன்னுடைய ஊழியத்துல நற்செய்தியை சொல்லியிருக்கிறார். எதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் இறைவனுடைய அரசாங்கம் சீக்கிரமாக வர இருக்கிறது, மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு? அவர் ஏன் அப்படி சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் எதுவுமே ஒரு நல்ல அரசாங்கங்கள் இல்லை. அதனால தேவனுடைய அரசாங்கம் அல்லது தேவனுடைய ராஜ்யம் அல்லது பரலோக ராஜ்யம் வர வேண்டும் என்பதற்காக இயேசுவானவர் அப்படி சொல்லியிருக்கிறார். சரி, இந்த உலகத்தினுடைய அரசாங்கங்கள்லாம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது? கடவுள் வானத்தையும் பூமியும் சகலத்தையும் உண்டாக்கியிருக்கிறார்.
மனித குலத்தையும் அவர் தான் உருவாக்கி இருக்கிறார். ஆதாம் மற்றும் ஏவாள் என்ற ஒரு தம்பதியை உருவாக்கி அவர்களை ஏதேன் என்ற ஒரு தோட்டத்தில் வைத்து அவர்களை ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லி அவர்களை இறைவன் ஆசீர்வதித்திருந்தார். ஆனால் ஒரே ஒரு சின்ன கட்டளையை மட்டும் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். ஒரு மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் புசிக்கக்கூடாது, அது விலக்கப்பட்ட கனி, அதில் நன்மை தீமை இரண்டுமே இருக்கக்கூடிய ஒரு கனி, அந்த கனியை நீங்கள் புசிக்க வேண்டாம் என்று சொல்லி ஒரு கட்டளை மட்டும் கொடுத்திருந்தார். எதிர்பாராத விதமாக இறைவனுடைய எதிராளியாகிய பிசாசானவன், சைத்தான் என்று சொல்லுகிறோம் இல்லையா, வந்து இந்த ஸ்திரீயினிடத்துல பேசி அவர்கள் ஏமாந்து போய் அந்த பழத்தை பறித்து அவர்கள் புசித்து விட்டார்கள். கணவனுக்கும் கொடுத்து விட்டார்கள். கணவனும் அதை பற்றி விசாரிக்காமல் அவரும் அதை புசித்து விட்டார். கடைசியில் அதனால என்ன விளைவு? இறைவனுடைய வழியிலே பலுகி பெருகி இந்த பூலோகத்தை நிரப்புவதற்கான அந்த வழியை அவர்கள் என்ன பண்ணிட்டார்கள்? தொலைத்து விட்டார்கள் அல்லது இழந்து விட்டார்கள். அதற்கு பதிலாக இப்பொழுது என்ன வழி வந்திருக்கிறது? பாவ வழி வந்திருக்கிறது, பாவ செயல் வந்திருக்கிறது. இப்ப பாவ செயல் மூலமாகத்தான் இந்த மனித குலமானது பலுகி பெருகி இந்த பூலோகத்தை நிரப்ப வேண்டும். அதனால தான் நம்ம பார்க்கிறோம், இந்த பூலோகத்தில் என்ன இருக்கு? கஷ்டங்கள், துன்பங்கள், கொலைகள், வெறிகள், ஏமாற்று வேலைகள், பலவிதமான நோய்கள், மரணங்கள், விபத்துக்கள், நாசமோசங்கள், மன கஷ்டங்கள், வேதனைகள், இப்படி இவரெல்லாம் மனிதனை என்னாகி கொண்டிருக்கிறது? மனிதனை மிகவும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதற்குனால தான் இந்த உலகத்திற்கு பேர் என்ன பேர்? பூலோக அரசாங்கம், உலக அரசாங்கம். இந்த அரசாங்கம்லாம் யார் ஆரம்பித்து வைத்தது? நான் சொன்னேன் இல்லையா, இந்த சைத்தான் இவன் வந்து இந்த ஆதாமையும் ஏவாளையும் ஏமாற்றினதுனால வந்த விளைவு தான் இப்போ நம்ம பார்க்கிறோம். இப்போ இறைவனுடைய வழியை இவர்கள் தொலைத்து விட்டார்கள், அல்லது இறைவனுடைய வழியில பலுகி பெருகுவதை அவர்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது என்று சொல்லி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டதுன்னா எதற்காக திறக்கப்பட்டிருக்கிறது? பாவ செயலில ஈடுபடுவதற்கான கண்கள் அவர்களுக்கு திறக்கப்பட்டிருக்கு. அப்போ பரிசுத்தமான செயலை செய்வதற்கு அவர்களுக்கு தெரியாமல் போனது. ஆக பரிசுத்தமான வழியில பலுகி பெறுவதற்கு அவர்கள் தெரியாமல் போனதுனாலதான் அவர்கள் என்ன ஆயிட்டாங்க? மனிதர்கள் எல்லாம் குருட்டர்களாகிவிட்டார்கள்.
கண்கள் அவர்களுக்கு தெரியாமல் போய் கொண்டிருக்கிறது. அப்ப மனிதனுக்கு தெரிந்த வழியே பாவ செயல், பாவ வழிதான். பாருங்க, அன்றைக்கும் இந்த பிசாசானவன் வந்து இந்த ஆதாமையும் ஏவாளையும் ஏமாற்றி இந்த உலக வழியில ஆரம்பித்து வச்சு இன்றைக்கும் அதே வழியில தான் மனிதன் பலுகி பருகி கொண்டு இருக்கிறான். இன்றைக்கும் மனிதர் குலத்தை பிசாசானவன் ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறான். சரி, எப்படி ஏமாற்றுறான் என்பதுல தான் இங்க ஒரு சிக்கல் இருக்குது. உதாரணத்திற்கு, ஒரு கணவனும் ஒரு மனைவியும் திருமணம் என்ற ஒரு பந்தத்தில் இணைக்கப்பட்டு அவர்கள் பால் உறவு அல்லது உடல் உறவில் ஈடுபட்டு கர்ப்பம் தரித்து அவர்களை குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள். இந்த ஒரு செயலை இன்றைக்கு இருக்கக்கூடிய வேத பண்டிதர்கள் கூட இதை பாவ செயல் என்று சொல்லுவது கிடையாது. ஆனால் இது இறைவனுக்கு எதிரான ஒரு பாவ செயல். ஆனால் இது பாவ செயல் என்று சொல்லுவது இல்லை. கிறிஸ்தவ மார்க்கத்திலும் சரி, மற்ற மார்க்கத்தில் கூட சரி, எல்லோருமே இந்த பாலுறவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது திருமண பந்தத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் பால் உறவிலே உடல் உறவிலே ஈடுபடுவது பாவ செயல் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அதுதான் ஏமாற்று வேலை என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். சரி, இப்பொழுது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமண உறவிலே ஈடுபடாமல், அவர்கள் திருமணம் என்ற ஒரு பந்தத்தில் ஈடுபடாமல் திருமணத்திற்கு வெளியே அவர்கள் போய் பால் உறவிலே அல்லது உடல் உறவிலே ஈடுபட்டால் அதுதான் பாவ செயல் என்று சொல்லி உலகத்தில் இருக்கிற எல்லா மார்க்கத்தில் இருக்கிறவர்களும் சொல்லுகிறார்கள். இதில் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்று பார்ப்போமானால், திருமண உறவிற்கு வெளியில ஒரு ஆணும் பெண்ணும் பால் உறவிலே உடல் உறவிலே ஈடுபடுவது விபச்சாரம், வேசித்தனம் என்றுதான் இந்த உலகத்தினுடைய அரசாங்கங்கள் எல்லாம் இந்த உலகத்துல படித்து சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது ஒரு தீமையான செயல்தான். விபச்சாரம், வேசித்தனம் என்பது ஒரு தீமையான செயல்தான். ஆனா இறைவனுடைய பார்வையில இந்த மனிதனுடைய பார்வையை போல அல்ல. மனிதனுடைய பார்வையில தீமை என்று சொல்லுவது இறைவனுடைய பார்வையில பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இறைவனுக்கு எதிரான செயல் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இது இந்த மாதிரியான செயல்கள் மூலமாக தான் இந்த உலகத்தை இன்றைக்கு பிசாசானவன் வஞ்சித்து வருகிறான், ஏமாற்றி வருகிறான். இதுதான் உலக அரசாங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஏமாற்று வேலை, அடிப்படையான ஏமாற்று வேலை என்று சொல்வதை நம்ம பார்த்துக்கொள்ள வேண்டும். விபச்சாரம், வேசித்தனம், திருட்டுத்தனம், கொலை பண்றது, இது எல்லாமே பாவம்தான். ஆனா இதெல்லாம் பாவம் என்று யார் வேணாலும் சொல்லலாம். நல்ல மனிதர்கள் உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்ப நல்ல மனிதர்கள் உலகத்துல நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறக்காக அவர்கள் எல்லாம் பாவிகள் அல்ல என்று சொல்லி இறைவனுடைய வேதாகமத்துல சொல்லி இருக்கா? இல்லை. இந்த உலகத்துல அத்தனை பேரும் பாவிகள் தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நன்மை தீமை இரண்டும் கலந்துதான் இந்த மனித குலம். ஆக இந்த உலக அரசாங்கத்துல நன்மை தீமை ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்துக்கு பேரு தான் இந்த உலக அரசாங்கம். ஆனா வரப்போகிற இறைவனுடைய அரசாங்கத்துல நன்மை மட்டும்தான் இருக்கும், அங்க தீமைக்கு இடமே இல்லை. அப்போ பாருங்க, இறைவனுடைய வழியில ஆதாமும் ஏவாளும் பலுகி பெருகியிருந்தார்களானால் தீமை என்று அவர்களுக்கு கொஞ்சம் கூட தெரிஞ்சிருக்காது. அப்ப இறைவனுடைய வழியில எப்படி பலுகி பெருகுவது? எப்படி அந்த இறைவனுடைய வழியை அவர்கள் தொலைத்து விட்டார்கள் அல்லது இழந்து விட்டார்கள்? இந்த பழத்தை புசித்ததுனால. சரி, அப்படியான இறைவனுடைய வழியில எப்படி பலுகி பெருக முடியும்? இறைவனுடைய வழியில எப்படி பலுகி பெருக முடியும் என்று கேட்டால், இறைவனுடைய ஆவி மனிதனுக்குள்ளாக இருக்கிறது. இந்த ஆவி மனிதனுடைய அந்த மரபணுக்களை எடுத்துக்கொண்டு தன்னுடைய மனைவிக்குள்ளாக, மனைவியுடைய சரீரத்திற்குள்ளாக சென்று அவர்களை கர்ப்பம் தரிக்க முடியும். அங்க பாருங்க, பால் உறவுக்கு இடமே இல்லை, உடல் உறவுக்கு இடமே இல்லை. ஆக மனிதனுடைய ஆவி மனிதனுடைய மரபணுக்களை எடுத்துக்கொண்டு தன்னுடைய மனைவியை தொடாமலேயே கர்ப்பம் தரிக்க செய்து அவர்கள் குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்கள் குடும்பங்களை உண்டாக்க வேண்டும். அப்படிதான் தேவன் அவர்களை ஆசீர்வதித்திருந்தார். இந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் இழந்து போய்விட்டார்கள். ஆக வரப்போகிற இறைவனுடைய ஆட்சியில, வரப்போகிற இறைவனுடைய அரசாங்கத்துல, இறைவனுடைய வழியில மனுஷன் பலுகி பெருக முடியும். அப்ப இயேசு கிறிஸ்துவானவர் வந்து அதை ஆரம்பித்து வைக்க போயிருக்கிறார். ஆக அதற்கு முன்பாடி, இயேசு கிறிஸ்துவ வருகைக்கு முன்பதாக இந்த பாவ வழி என்றால் என்ன, இந்த பாவ வழி எப்படி மனிதனை அன்றைக்கு ஆதியில ஏமாற்றி கொண்டிருக்கிறது, இன்றைக்கு ஏமாற்றி கொண்டிருக்கிறது என்று சொல்லி சொல்லி காண்பிக்க வேண்டும் அல்லது விளக்கி காண்பிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக தான் இயேசுவானவர் தன்னுடைய சீசர்களை உலகத்தினுடைய பல பகுதிக்கும் அனுப்பியிருக்கிறார். இந்திய தேசத்துல கூட பாருங்க, கேரளாவில் தான் முதல் முதல் தாமஸ் தோமா என்ற பெயர் பெற்ற இயேசுவானவருடைய நேரடியான சீசர் இந்த இந்தியாவுக்கு வந்து அவரும் இந்த இறை அரசாங்கத்தை பற்றி தான் அவரும் பேசியிருக்கிறார். அவரை கொலை செய்துட்டாங்க. அதனால இந்த உலக அரசாங்கத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டு வருகிற நபர் யார் என்று பார்த்தால் இறைவனுடைய எதிராளி. எதன் மூலமாக இந்த உலகத்தை அவன் ஆட்சி செய்து வருகிறான்? இந்த மனித சமுதாயத்தை ஏமாற்றுகிறது மூலமாக தான் இந்த உலக அரசாங்கத்தை இன்றைக்கு பிசாசானவன் ஆட்சி செய்து வருகிறான். ஆக இதோ ஆட்சியாளர்களை பற்றி நம்ம பேசிக்கொண்டிருக்கிறோம், ஆனால் நம்மளே ஏமாந்து கொண்டிருக்கிறோம். சாதாரண பாமர மனிதன் முதல் கொண்டு பெரிய ஆட்சியாளர்கள் வரைக்கும் எல்லோருமே ஏமாந்து போய் கொண்டிருக்கிறார்கள், வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி எல்லாம் வஞ்சனை செய்வது யாரு? இறைவனுடைய எதிராளியாகிய பிசாசானவன் என்பதை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நான் இதையெல்லாம் சொல்லுகிறேன். பாருங்க, நான் பால் உறவை பற்றி சொல்லணும் இல்லையா? இப்ப கணவன் மனைவி இருக்காங்க, திருமணம் ஒரு பந்தத்துல இருந்து அவர்கள் பால் உறவுல ஈடுபடுகிறார்கள். அந்த பால் உறவுல அவர்கள் எங்க ஈடுபடுகிறார்கள்? அது ஒரு வெட்கக்கேடான செயல். அதனாலதான் அது ஒரு ரகசியமான இடத்துல தான் போய் அந்த பால் உறவுல உடல் உறவுல ஈடுபடுகிறார்கள். அல்லது ஒரு இருட்டான இடத்துல போய் தான் அவர்கள் இந்த பால் உறவுல ஈடுபடுகிறார்கள். காரணம் என்ன? அது ஒரு வெட்கக்கேடான செயல். It is shameful. ஆனாலும் என்ன பண்ணுகிறார்கள்? இன்னைக்கு மனித சமயம் அதுல அடிமைப்படுத்தி இருக்கிறது, அடிமையாக இருக்கிறது. இப்ப அடிமையாக இருந்தால் தான் பிசாசு என்ன பண்ண முடியும்? அவர்களை ஆட்சி செய்ய முடியும். அதனாலதான் இந்த உலக அரசாங்கங்கள்லாம் யாருன்னு நான் சொல்லுகிறேன், பிசாசுனால நடத்தப்படுகிற இந்த இது அடிப்படையான விஷயம். மற்ற நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கு, ஆனா இந்த விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இறைவனுடைய வழியில பலுகி பெருகுவதற்கு இந்த உலகத்துல யாரும் அனுமதிக்க மாட்டார். பிசாசானவன் இன்றைக்கும் அனுமதிக்க மாட்டான். இன்றைக்கும் பாருங்க, இன்றைக்கு உலகத்துல இருக்கிற எந்த மனிதர்களுக்குமே இறைவனுடைய வழியில பலுகி பெறுவதற்கு தெரியாது. இதை பற்றி கூட யாரும் பேச மாட்டார்கள். நான் பேசுவதை போல நான் மட்டும் எப்படி பேசுகிறேன்? நானும் இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு காரணம் என்ன என்று கேட்டால், எனக்கும் இந்த உலகத்துல திருமணமாகி மனைவி குழந்தைகள் இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன்? பால் உறவுல ஈடுபட்டது கூட பாவம் என்று தான் சொல்லுகிறேன். என்னுடைய குழந்தைகளை நான் பெற்றெடுத்து கொண்டது கூட பாவம் என்று தான் சொல்லுகிறேன். ஏதோ என்னுடைய ஒரு விருப்பத்திற்காக திருமணம் ஒரு பந்தத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறேனே தவிர, என்னுடைய வசதிக்காக, அதாவது என்னுடைய எண்ணத்திற்காக நான் பாவத்தை பாவம் இல்லை என்று சொல்லக்கூடாது. பாவத்தை பாவம் என்று தான் சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு நான் சிகரெட் பிடிக்கிறேன்னு வைத்துக்கொள்ளுங்கள். இதுவரைக்கும் நான் சிகரெட்டு பிடிச்சது கிடையாது, எனக்கு அது பழக்கம் இல்லை, உதாரணத்துக்காக நான் சொல்லுகிறேன். அப்போது சிகரெட் பாக்கெட்டில் என்ன போட்டிருக்கு? அங்கே எழுதியிருக்குது, புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு தீங்கானது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இப்போ நான் வந்து புகைப்பிடிக்கிறேன். இப்போ நான் புகைப்பிடிக்கிறேன். இந்த புகைப்பிடிக்கிறதுனால எனக்கு வந்துட்டு ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அதற்காக வேண்டி நான் என்ன சொல்லலாம்? நான் வந்து புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு தீங்கானதுன்னு எழுதியிருக்கிறது தப்பு, அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலாமா? நான் சொல்லக்கூடாது. அப்படி நான் சொன்னேன் என்று சொன்னால் நான் தவறு செய்கிறேன், மிகப்பெரிய தவறு செய்கிறேன் என்று சொல்லி அர்த்தம். ஆக நான் ஸ்மோக் பண்ணினாலும் நான் உண்மைதான் பேசணும். என்ன சொல்லணும்? இதில் எழுதியிருக்குது புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு தீங்கானது என்று சொல்லி, அது சரிதான் என்று சொல்லி நான் சொல்ல வேண்டும். உள்ளதை உள்ளதுன்னு சொல்லணும், அதுதான் நல்லது. உள்ளதை இல்லது என்று சொல்லக்கூடாது, இல்லதை உள்ளது என்று சொல்லக்கூடாது. இன்றைக்கு இந்த உலகத்தை பிசாசானவன் எப்படி தெரியுங்களா செயல்படுத்தி கொண்டிருக்கிறான்? நன்மையை தீமை என்று சொல்லுகிறான், தீமையை நன்மை என்று சொல்லுகிறான். இதுல தான் மக்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்க? எல்லோரும் ஏமாந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஆக திருமண பந்தத்திலும் கூட ஆணும் பெண்ணும் பால் உறவிலே ஈடுபடுவது, உடல் உறவிலே ஈடுபடுவது ஒரு பாவச் செயல் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒரு பாவச் செயல் என்று சொல்லி உணர்ந்து கொண்டாதான் அந்த பாவத்திலிருந்து விடுதலை செய்யப்பட முடியும். இதுதான் இந்த உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய சீஷர்களிடத்துல சொல்லி உலகம் முழுவதும் அனுப்பியிருந்தார். ஒருவேளை இதுல அடிமைத்தனத்தில் இருக்கிறது, இல்லை உங்களுக்கு விருப்பம், இல்லை எங்களுக்கெல்லாம் விருப்பம், இப்படியெல்லாம் இருக்கணும்ன்றா அது உங்களுடைய விருப்பம். ஆனால் அது இறைவனுக்கு எதிரான செயல் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நீங்கள் ஏமாறாமல் இருக்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். அதனால இப்படியெல்லாம் பேசுவதனால கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு மற்ற மார்க்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வாருங்கள் என்று சொல்லி யாரையும் நான் அழைக்கவில்லை. காரணம் என்ன என்று கேட்டால், கிறிஸ்தவ மதத்திற்கு வருவதற்கு, கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு வருவதற்கான கதவு அடைக்கப்பட்டாயிற்று. யாருமே இனிமேல் கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு வர முடியாது. அவர்கள் வந்தாலும் அதனால் அவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏனென்று கேட்டால், கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிறவங்களே இங்கெல்லாம் ஏமாந்து போயிருக்கிறார்கள். அதற்கப்புறம் இவர்களெல்லாம் இங்கே வந்து என்ன பண்ண போகிறார்கள்? ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அதனால கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு யாரையும் வாருங்கள் என்று சொல்லி அழைக்கவில்லை. ஏனென்று கேட்டால், மார்க்கத்தை மதத்தை மாற்றுவதற்கான நேரம் இது அல்ல.
இது என்ன நேரம்? இது இயேசு கிறிஸ்து என்றால் யார், அவரை பற்றியதான சாட்சி, அவருடைய அரசாங்கத்தை பற்றியதான ஒரு சாட்சியை இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நான்லாம் இந்த மாதிரியான செய்தியை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்கிறேன். அதனால நண்பர்களே, இந்த உலகத்துல பிசாசு எல்லோரையும் ஏமாற்றி கொண்டு வருகிறான். இந்த பாலுறவு என்ற விஷயத்துல திருமண உறவுல ஒரு கணவனும் ஒரு மனைவியும் பால் உறவுல உடல் உறவுல ஈடுபடுவது பாவச் செயல் இல்லை என்று சொல்லி உலகத்தில் இருக்கிற வேத மார்க்கத்தில் இருக்கிறவங்க கூட இன்றைக்கு சொல்லுகிறார்கள். எல்லோரும் அப்படிதான் சொல்லி வருகிறார்கள். அதுதான் ஏமாற்று வேலை என்று சொல்லி நான் உங்களிடத்துல விளக்கமாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறேன். எனவே உலகத்தில் அரசாங்கங்கள் இருக்கும் பொழுது பலவிதமான தொல்லைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் இருக்க தான் செய்யும். இதை நம்ம என்ன பண்ண முடியாது. இறைவனுடைய அரசாங்கம் வருகிற வரைக்கும் நம்ம இந்த உலகத்தினுடைய அரசாங்கத்துல நம்ம ஒரு பகுதியாக இருந்து கொண்டு சென்றுதான் ஆக வேண்டும், வேற வழியே கிடையாது. ஆனால் இறைவனுடைய அரசாங்கம் வர இருக்கிறது. அப்ப இறைவனுடைய அரசாங்கத்துல இந்த பூலோக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய எந்த செயல்களும் இருக்க போவது இல்லை. அதற்கு பதிலாக இறைவனுடைய அரசாங்கத்துல என்ன இருக்கு? மகிழ்ச்சி, சந்தோஷம், அன்பு, பாசம். அதே நேரத்துல அங்க நோய் கிடையாது, மரணங்கள் கிடையாது, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, எதுவுமே இல்லாத இறையாட்சி வர இருக்கிறது. ஸோ அதுதான் நற்செய்தி. அதை தான் உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இயேசுவானவர் சொல்லியிருக்கிறார். அதை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இவ்வளவு நேரம் கேட்டதற்காக நன்றி. கடவுள் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.